வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி செய்தி தொகுப்பு கொண்டு பார்ப்போமே.
இந்தியன் செய்தி தொகுப்புன்னு பார்ப்போம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு செய்தி என்று பார்த்தால் இதை பார்க்கலாம்.
ம்
என்னென்று சொன்னால் 3-2 பெரும்பான்மையுடன் நிறைவேறியது அனுர அரசின் கன்னி பட்ஜெட். சரியோ, அது நேற்று வடிவாக நிறைவேற்றப்பட்டிருக்குது. மற்றது இலங்கையின் இனப்பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கண்டுபிடிப்பு பற்றியும், மற்றது எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இறப்புக்கள் அதிகமாகி கொண்டிருக்கு.
<laughs> ஆ
இந்த இறப்புக்கான காரணத்தை நாங்கள் பார்ப்போம், இருக்கா பார்க்கணும்.
இறப்புகள்ன்றதை பார்க்கணும். இறப்புகள் வரைக்க அந்த தற்கொலைகள்.
தற்கொலைகள், இறப்புக்கள் மட்டுமில்லை, தற்கொலைகள் மற்ற வீணான இறப்புக்கள் இல்லையே, நாங்கள் இறப்பை தேடி சென்று வாங்கி கொள்வது என்ன.
ம் ம்
அப்போ அப்படியான அவ்வளவு நாங்கள் பார்க்கலாம் என்று இருக்கிறோம்.
ம்
சரியோ, அப்போ இதில் நாங்கள் அன்றோன்ற பட்ஜெட்டை பார்த்தோம்னு சொன்னால் அன்று அரசின் பட்ஜெட்டை பற்றி கணக்கு கதை வந்தது.
ம்
எதிர்கட்சிகள், பல கட்சிகள், பற்பல கட்சிகள் எல்லாம் சொன்னார்கள், மாற்றத்துக்கான அரசின் பட்ஜெட்டுடன் அரசு அவுட் ஆக போகுது இல்லையே, விக்கெட் அவுட் ஆகும், இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், பார்க்கிறோம், நடக்குதோ இல்லையோ பாருங்கொண்டு கன பேர் சொல்லி கொண்டிருந்தார்கள்.
<laughs> விக்கெட் அவுட். ம் ம் சவால்.
ஆனால் அது 3-2 பெரும்பான்மை வாக்குடன் சிம்பிளாக நிறைவேற்றப்பட்டிருக்கு.
முதல் வந்து அந்த கோத்தாபாயா இருக்க செய்கிற வேலைகள் சட்டம் கொண்டு வந்தால் அவ்வளோ நிறைவேற்றம் தான்.
செய்கிற மாதிரி நிறைவேற்றம் தான்.
கத்தி கத்தி ஒரு பெரிய சொன்னம் இல்லை.
ஆனால் மற்ற ஆக்களின் கதைகள் எல்லாம் தவிடு பொடியாக போச்சுது. அது அவற்றை ஆனால் ஒரு நல்லொரு வடக்கு கிழக்கு எங்களுக்கு காணாது தான் இருந்த போதிலும் ஒரு நாடளாவிய ரீதியில் பார்க்க அந்த பட்ஜெட்டுக்கு கணக்க வரவேற்புகள் கிடைச்சது இல்லையோ.
ம்
ஓ, அப்போ செலவுகள் குறைக்கப்பட்டிருக்கு.
செலவுகள் குறைக்கப்பட்டிருக்கு.
மற்றது அப்போ நேற்று உரை வழங்கிக்க இன்னும் ஒரு உரை சொன்னார். எங்கள் அன்று எம்பிகளுக்கான ஓய்வூதியம் அவருக்கு சொன்னாராம், எனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சிட்டது இல்லையே.
ம் ம் ம்
என்ன ரகசியம் என்று சொன்னால் நான் யோசிக்கல, தனக்கே தெரியாதாம்.
ஆ
அவர் எண்ணத்தில் இருந்தார். முந்தி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது 5 வருஷம் பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சராக இருந்தால் உனக்கு தெரியுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது என்று.
ஓ
உனக்கே தெரியாதே.
ம் 5 வருஷத்துல கிடைக்குமா?
5 வருஷம் ஆட்சி கலைக்க மட்டும், 5 வருஷத்துக்கு பிறகு பாராளுமன்றம் கலைச்சால் 5 வருஷம் நிறைவு பெற்றிருந்தால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம்.
ஆ ஆ ஓய்வூதியம்
சரியோ, ஓய்வூதியம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு டீலிங்.
அமைச்சர்களுக்கும் ஓய்வூதியம். ஆனால் ஓய்வூதியம் எடுக்கிறோமல்லோ, அவர் திரும்ப ஒரு அமைச்சராகவோ திரும்ப ஜனாதிபதியாகவோ அவர் வந்துட்டால் பெஞ்சனும் பெருதான், அந்த சம்பளமும் பெருதான்.
ஆ ஆ
இந்த ரகசியத்தை யார் கண்டுபிடிச்சது?
அனுரையா பிடிச்சிட்டார்.
அது எப்படி தனக்கு தெரியாது. இது என்னடா சம்பளம் வருது பெஞ்சனும் வருது, பெஞ்சன் தான் வந்து இருந்தது. பேங்கில் பார்த்துருப்பார் போல கணக்கு, இது என்ன கூட போட்டுட்டாங்க காசை, இது என்ன இப்படித்தான் நடக்குதோ, கணக்கு பார்க்குற ஆள் தானே, கணக்கு பார்த்து செலவழிக்கிற ஆள் தானே.
அவர் கணக்கு பார்க்குற ஆள் தானே. ம்
என்னடா பெஞ்சனும் வந்திருக்கு, இந்த முறை சம்பளம் வந்திருக்கு எட்டு பார்த்தா குழம்பிட்டார்.
குழம்பிட்டு குழம்பிட்டு
இது பிரச்சனை இருக்கு, ஏதோ எங்கேயோ ஒரு இடி இடிக்குதே என்று தேடி பார்த்தால் விளையாட்டு எங்க இருக்குது? இவ்வளவு நாளும் ஒரு தனம் உதக்க கதை கேள்வியா
அப்போ சொன்னாக்களெல்லாம் வாய்ப்பு சொல்லிருப்பாங்களே என்ன, ஐயோ பைக்கப்புறம் ஆப்பண்டு.
ஆர் இல்லை பேச சொல்ல பேச இருந்திருப்பாங்களே, ஓ சாப்பிட்டீங்களோ கண்டு கேட்டிருப்பாங்கன்னா தெரிஞ்சா எனக்கும் சேர்ந்து ஆப்பு வர போதும். கட்டசி துளைஞ்சுது, பெஞ்சனும் இல்லை சம்பளம் இல்லை, இனி என்னடான்னு பார்த்தால் புழைச்சி போச்சு.
இவ்வளோ நாளும் சத்தம் போடாத இருந்திருக்காங்க பண்ணி கொண்டு.
ஓஹோஹோ, இவ்வளவு காலம் இல்லை, எத்தனையாம் ஆண்டு காலம், எத்தனையாம் ஆண்டு காலத்துல டபுள் சம்பளம் ட்ரிபிள் சம்பளம் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. பெஞ்சனையும் எடுத்துக்கொண்டு வந்து என்னடாப்பா எனக்கும் அதிர்ச்சியா போச்சு. நானும் நினைச்சேன்
இப்போ நான் நினைக்கிறேன் இப்படி சில ரெண்டு தரம் அமைச்சராகவோ இல்லாட்டி பார்லிமெண்ட் உறுப்பினராகவோ 10 வந்துரு என்ன
அந்த ரெண்டு பெஞ்சன் வருமாண்டோ. அப்படி இல்லை, அது அது பெஞ்சன் ஒன்று தானே வரும். நீ ஆக பேருந்து நாட்டை வைத்து விடுவாங்க, அப்படியும் இருக்கும் பெரிய ரகசியம்.
தெரியல இருக்கு.
ஆனா பாவம் என்ன, நானும் உண்மையாக நினைச்சது சரி 5 வருஷம் முடிய பெஞ்சன் வரும், இவ பேருந்து பாராளுமன்ற உறுப்பினராக பேருந்து தெரிவு செய்யப்பட்டா அந்த பெஞ்சன் நிப்பாட்டி போட்டு இந்த சம்பளம் கொடுப்பார்கள்.
10 வருஷமா ரெண்டு பண்ணிட்டேன். ம் படிப்பாடு இது ரெண்டு பேரும்.
ரெண்டா சம்பளத்தை விட பெஞ்சன் கொஞ்சம் குறைவாக தானே வரும். அப்போ பெஞ்சனை இது தொண்டே எடுத்து விடுவாங்களோ. அப்போ பார் அவங்களுக்குள்ள சலுகைகள், சொகுசு கார்கள், பேருந்து வேலைக்காரர்கள், பிஏமேர் பர்சனல் என்ன பிரத்யேக செயலாளர்கள் எல்லாம் வச்சுக்கொண்டு அவ்வளோ சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு பெஞ்சனும் எடுத்துக்கொண்டு பேந்து பெஞ்சனுக்கு மேலே பேந்து ஒரு சம்பளம் எடுத்துக்கொண்டு, ஐயோ என்ன உழைப்போட அரசியல் என்ன.
ம் செயலாளர்
நான் யோசிச்சேன் இது என்ன கரைச்சலடாப்பான்னு.
காலாட்டி கொண்டு உழைக்கிறார்,
அன்னு உண்மையில யோசிச்சு பாரு ஜனாதிபதி எப்படி நாளன் கண்டுபிடிச்சிட்டு சொல்லிக்கிறார் இது சரி வராது.
பிடிச்சிட்டாரு. ம்
அந்த உடனே அடிச்சு கேட்டுக்கிறார், என்ன பிரச்சனை, என்ன எனக்கு சம்பளம் வந்திருக்கு பெஞ்சனும் வந்திருக்குன்னு. ஓம் சார் அப்படித்தானே சொல்லிப்பாங்க. ஆமாம் ஆமாம் அது பெஞ்சன் இது சம்பளம். அது என்னடா பெஞ்சன் சம்பளம், இது நாங்கள் கற்பனை. அவர் அப்படித்தானே கேட்க, அது என்னது, அது என்னடா பெஞ்சன் வருது சம்பளம் வருது, ஒன்று தானடா வரணும். இல்லை சார் அப்படித்தானே நாங்கள் போடுறோம் நாங்கன்னு சொல்லிடுவேன். இல்லை சார் அது சம்பளம் சார், இது பென்ஷன் சார் என்று சொல்லிடுவேன். மக்கா டேய் சம்பளம் வந்தால் பென்ஷன்ன்றா வரும், நிப்பாட்டு முதல் என் பென்ஷனை என்று சொல்லிவிட்டார்.
சரி அதை
முதல்ல எந்த பென்ஷனை நிப்பாட்டு சம்பளத்தை போடும் என்று சொல்லிட்டார். இப்போ நான் செய்தால் இந்த தலைமைத்துவத்தின் திறமை என்ன தெரியுமோ, வாய்க்கால் வெட்ட போனால் ஒருதனும் வேலை செய்யாட்டி தலைமைத்துவம் என்னையும் மம்பட்டி தூக்கிக்கொண்டு தான் போய் வெட்டும்.
மற்ற ஆக்களுக்கு மாப்பு தானே என்ன? சரி பால் வெட்டிக்கா எடுத்து வெட்டணும்,
அதான் அந்த அதுன்ற டெக்னிக்கல். சரியோ, வெட்ட நிற்கிற போன வந்தது எல்லாம் போய் மம்பட்டியை பறிச்சு வெட்டும்.
வெட்டும்.
அது மாதிரி இப்போ என்ன செய்து விட்டார் என்றால் தனக்கு சரி விதா பறிச்சு போட்டார். சரி தனக்கு வேண்டாம்னு நிப்பாட்டி போட்டார். அப்போ இனி நேரம் மித்த பேருக்கு கொஞ்சம் பேருக்கு அதை நம்பி சிவியை நடத்தி அதை நம்பி எது முதலீடு செய்த ஆட்களுக்கு பிரச்சனை என்ன வீட்டு துள்ளஞ்சிடாண்டு ஜோதிச்சு கொண்டு இருப்போம். என்ன செய்யலாம், அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாம். நான் எவ்வளோ காசப்போ ஜோதிச்சு பேர் வீணாக போய் கொண்டிருக்கேன் என்னடா.
ம்
ஸோ அப்போ எம்பிகளுக்கான ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டம் மூலம் விரைவில் பாராளுமன்ற ஜனாதிபதி அறிவிப்பு.
ம்
சரி விஷயம் முடிஞ்சு வந்துட்டோம். அடுத்தது நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இப்போ இறப்புக்கள், அதாவது தற்கொலைகள், தங்களை தாங்களே மாய்த்து கொள்ளும், தங்களை தாங்களே கொலை செய்து கொள்கிறார்கள்.
ஓ
அதுக்கும் ஒரு கொலை குற்றம் தான், கொலைதான் இல்லையோ?
ம் ம் ம்
ஆனா நாங்க மரண தண்டனை விதிக்கல அது அவர்களுக்கு. என்னடா அவர்களை மரணமாக்கி விடுகிறார்கள்.
கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயால் வந்து ஆபத்துகள் வந்துட்டு வருது, எரியிறான் அண்டு ஒரு இப்போ நாங்களும் இந்த பேப்பரில் சில விஷயங்களை பார்க்குறோம்.
தீயாலே தீய தங்களுக்கு மேலே இப்போ இப்ப இப்ப 4 பேருக்கு மேல தீ என்ன
மற்றது நிறைய பேர் தெரியாமலே பேப்பரில் வராமலே நிறைய பேர் இந்த கேஸ் சிலிண்டர் இது கேஸ் எரிஞ்சு அப்படி இப்படிலாம் கனவு இறப்புகள் தெரியாம.
வராமல் தெரியாம நடக்குது கொண்டு இருக்கு. தெரியுது. அது அதெல்லாம் அது எதேச்சியா நடக்கு.
ஓ
இது தற்கொலைக்கு நெருப்ப மூட்டுறார்கள்.
பார்த்தீங்களா, தாங்கள் எரிய போகிறோம்.
பெரிய புறம்னு சொல்லி நினைத்தோண்டு எப்படி அதை ஐயோ நீங்கள் நினைக்க ஏன் அப்படி வலிக்கிறீர்கள், என்னத்துக்காக அப்படி, என்னத்துக்கு மக்கள் இப்படி முனைகிறார்கள் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இது உண்மையில போய்
இன்றைக்கு பார்த்த நாங்கள் 2 பேர் தூக்கு போடுறாங்க. ஒரு பொடியனும் ஒரு பொம்பளை பிள்ளையும் வேறு ஒரு இடத்துல.
இந்த தயவு செய்து பிரச்சனைகள் வரும், குடும்ப பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வரும். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாட்டி குடும்பம் இல்லை, வாழ்வில்லைத்தான். அந்த பிரச்சனைகளை உங்களால் தாங்க முடியாத நேரங்கள் அப்படி வந்தால் உண்மையை பிரதேச செயலகங்களில் இந்த கவுன்சிலிங் என்ன உளவியல் நிபுணர்கள் இருக்கிறார்கள், உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், அல்லது உங்களோட பெண் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள்.
கவுன்சிலிங் ஆட்டுப்படுத்துகிறா.
பெண்கள் அப்படி யோசிங்க, பெண் அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்ற ஒரு ஆள் இருக்குது, கனவேருக்கு தெரியா, பிரதேச செயலம்படியே இருக்கு. அவையோட போய் தொடர்பு கொள்ளுங்கோ, தொடர்பு கொண்டு அவைக்கு உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கோ. அவர்கள் கொண்டு உளவியல் உத்தியோகத்தர்கள் விடுவார்கள். ஒற்று பயம் இல்லை, ஒற்று ரகசியம் பேணப்படும், வெளியிலே சொல்லவே மாட்டார்கள். WDO அது woman development officer, மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்.
WDO woman development officer. ம்
அப்போ பெண்களுக்கான அபிவிருத்தி உத்தியோகத்தர். சரி, அப்போ ரகசியங்கள் பேணப்படும், உங்களோட பிரச்சனைகள் ஒன்றும் வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. அந்த உளவியல் அவர்களுக்கென்று ஒரு தனி அறையே இருக்கு, அதுக்கு வச்சு தான் உங்களை கதைப்பார்கள். அவர்களுடைய கதைக்கிற கதையில நீங்கள் ஒட்டி நான் மொக்குவேலை செய்ய பார்த்தேனே என்ற ஒரு சிந்தனைக்கு உங்களை ஆளாக்குவார்கள். அந்த அளவுக்கு உங்களோட மனதை தூய்மையாக்கித்தான் விடுவார்கள். அப்படியான நல்ல உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அங்கே இருந்து கொண்டு ஒன்றும் செய்ய முடியாம நீங்கள் அவர்கள்ட்ட போற இல்லை, கனவேருக்கு மக்களுக்கு தெரியா.
ம் ம்
தயவு செய்து பாடசாலையில கூட ஒரு உளவியல் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்.
சில ஆட்களுக்கு தங்களோட பிரச்சனையை வெளியில் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும்.
வெளியில சொல்ல அப்படி நினைக்காதீங்க, வெளியில சொன்னா தான் தீர்க்கலாம்.
ம்.
அல்ல உங்களோட நட்புகள் மூலம் சொல்லுங்க உங்களோட பிரச்சனைகளை. மனதுக்கு வச்சு பிணைஞ்சு போட்டு வெட்டிச்சு போடும். கவனம்.
மற்றது பெருமதியான உயிரப்ப அந்த உயிருக்கு வந்து பெருமதியே நீங்கள் உலகத்தில் வந்து கண்டுபிடிக்க மாட்டீங்க.
என்னத்துக்காக உங்களை படைத்ததுன்னு சொன்னால், நீங்கள் சந்தோஷமாக இந்த உலகில வாழ்க்கையை நடத்துவதற்குத்தான் இந்த உருவங்கள், இந்த உடலம் படைக்கப்பட்டது. அப்ப அந்த படைப்புக்கான அந்த மரியாதையை நாங்க கொடுக்கணும். கொடுங்கோ இல்லையே.
அப்போ
இறைவன் படைச்சிருக்கிறான், இறைவனை நம்புறோம். இறைவன் படைச்சிருக்கிறான்.
ம்
இப்போ கன பேர் பேசுவியல் வில்லங்கமா என்ன, இறைவனை படைச்சவன்டும் கேப்பியல்.
ம்
அப்படி இல்லை, எங்களுக்கு மேலான சக்தியால
இல்லை, நீங்கள் எப்படியாவது வச்சுக்கொள்ளுங்க, இறைவன் நண்டு வச்சிருக்க, இல்லை உங்களோட நினைப்புக்கு என்ன வருதோ வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் மிகவும் பெருமதியானது.
வச்சுக்கொள்ளுங்கோ. ஆனால் படைக்கப்பட்ட உயிர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து ஒரு கொஞ்ச காலம் வாழப்போகிறோம், அவ்வளோத்தையும் சந்தோஷமாக வாழ்ந்து கழித்து விட்டு போவோம். அது தான் போய்க்க போகட்டும் அப்பா, ஏன் நாங்கள் போக்காட்டுவான்?
ம்.
வலிந்து அதை ஏன் போட்டு சித்திரவதை செய்கிறீர்கள்? உங்களோட உடலை யாரையும் போட்டு சித்திரவதை செய்கிற மாதிரி தான் உங்களோட உடலை ஏன் சித்திரவதை செய்கிறீர்கள்? கழுத்தில் சுருக்க தூக்கியோடு இதில் தொங்கினால் கை கீழே போச்சுன்னா மேலே வராது. பேருந்து ஐயோ நான் தெரியாமல் செய்து போட்டேனே தப்பு இல்லாமன்னு சொன்னால் நீங்கள் கையை உயர்த்த மாட்டீர்கள். சரியான கஷ்டம், உயராத கை நாக்கு வெளியில் வந்துடும், ஒரு கத்தவும் இல்லாது.
கையெழுத்தப்படாது.
ஆகையினால அது வில்லங்கமான விபரீதம். எங்கண்ட கோபத்தில் எடுக்கிற முடிவு வில்லங்கத்தில் போகும். கோபத்தில் திடீரென்று எடுக்கிற முடிவு பேருந்து ஒன்றும் செய்யலா போடும். கோபம் வரைக்க நீங்கள் உங்களை சாந்தப்படுத்துங்கள்.
பெருமதியான வாழ்க்கையை இழக்காதீங்க, இழந்துடாதீங்க.
ஓ, அது உப்பத்த நிலைமையில உப்பத்த பிள்ளைகளுக்கெல்லாம் அது வருது.
இல்லாட்டி இல்லாட்டி எங்கேயாவது போய் கடவுளை மன்றாடி இது செய்து இது செய்து அப்புறம் ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு ஸ்பேஸு.
தியானம் செய்யுங்க. ஓ, யோகாசன பயிற்சிகள் இலவசமாக கொடுக்கிறார்கள். நல்லூர்ல எல்லாம் இலவசமாக கொடுக்கிறார்கள்.
ஏழாவது கட்டத்தில் எங்கட நம்பர் இருக்குது, அடிங்க கோல் கதைக்கிறோம்.
ஏழா கட்டங்கள்
என்ன முருகன் வாங்க ரியோ ஐஸ்கிரீம் போய் ஐஸ்கிரீமை குடிச்சு கொண்டாத கதைப்போம்.
கதைச்சு விட்டால் விஷயம் முடிஞ்சிடும்.
அலுவல் ஒழியுது, சாக செத்துக்கு இது போவாதீங்கப்பா.
தயவு செய்து சாக்குலாதீங்க உங்களை.
இல்லாட்டி ஏழாட்டில் சொல்லுங்க, இப்படி ஆக்கள் தேவைப்படுது, யூடியூப் சேனல்கள் வீடியோஸ் எடுக்கிறது, வாங்க போய் எடுத்து கொண்டு திரிவோம்.
ஓ, வாங்க ஹாயா தெரிய வேண்டிய ஜொலியா தெரிய ஜொலிய சும்மா என்ன ஒரு நேரம் சாப்பாடுக்கு அங்கே போய் ஒரு மடத்தில் கேட்டால் தர மாட்டாங்களே.
சும்மா அதான்
ஒரு கோயிலில் போய் சாப்பிட்டோன்னு இருக்கலாம், நல்ல ஒரு சன்னதிக்கு போனால் சாப்பிட்டோன்னு இருக்கலாம்.
சன்னதி போனால் 365 நாளும் சாப்பாடு தானா?
சாப்பாடு ஏன் ஆட்டையும் கோத்தை வச்சோன்னு நீங்கள் சும்மா எங்களை அழிக்கணும்.
வீட்டை கோவமா நாட வேண்டிய ஒரே இடம் சன்னியில போய் அந்த இதில் அடிக்கிற காற்றுல அப்படி படத்து கிடந்த வந்து சாப்பாடு வேணும் சாப்பிடுவோம் படுத்து கிடந்தா சரி.
படத்தில் இருந்தது. தயவு செய்து உயரமாய்க்காதீர்கள். உங்களோட உயரமாய்க்கிறார்கள் உங்களுக்கு பின்னால் இருக்கிற இவ்வளோ பேர் துன்பப்படுவினோம், துயரப்படுவினோம், உங்களை நம்பி வாழ்றவர்கள் இவ்வளோ கஷ்டப்படுவினோம்,
உங்களை பெற்றெடுக்கிறதுக்காக தாய் தகப்பன் பட்ட கஷ்டத்தை யோசிச்சு பாருங்க.
இவ்வளோ கஷ்டம்.
சரி, இதில் சாகராக்களும் வந்துட்டு ஒரு குடும்ப தாய் தகப்பனாக தான் இருக்குது.
குடும்பம் 20 வயது 19 வயதுனா குளிக்க போயிருக்கிறீர்கள்.
20 வயசு அதுக்கு பிள்ளைகளும் இருக்குது, பிள்ளைகளும் இருக்குது.
குளிக்க போய் அவதானமாக போங்கோ. இளம் வயதில் செய்கிற வேலைகளை கொஞ்சம் அவதானமாக செய்யுங்கப்பா, இல்லையே நிதானமாக செய்யுங்கோ தயவு செய்து.
ம் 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 ம்
அதைத்தான் நாங்கள் செய்தி தொப்பில சொல்ல வந்துறாங்க.
ம்
இந்த இறப்புகள் கூட வந்து கொண்டு இருக்கு. எங்களை தீயினால் தற்கொலை நடக்குது, சுருக்குட்டு தற்கொலை நடக்கிறதான் கூடுவாயிருக்கு.
ம்
என்னத்துக்காக எனக்கு ஒன்றும் விளங்கல.
இலங்கையில் ஃபுல்லாக நாங்கள் அனலைஸ் பண்ணுறதை விட இப்போ யாழ்ப்பாணத்தில் கூடிட்டுது, வடமாநிலத்தில் கூடிட்டுது.
யாழ்ப்பாணத்தை தான் பார்க்கணும். யாழ்ப்பாணத்தில் இறப்புகள் கூடிக்கொண்டு போகுது.
ம்
இந்த போர்க்காலத்தில் நடந்ததை விட மோசமாக இருக்கிறதால கவலையாயிருக்கு.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேப்பருங்களை பேப்பரில் பழைய பேப்பர் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதில் மரணம், இதில் மரணம்.
ஒரு நாளைக்கு 4 குறைஞ்சது பேப்பரில் 4 வருது. இப்போ பேப்பரில் வராமல் எத்தனை வரும், எத்தனை நடக்கும்?
ம்
வயது போய் சாகலாம். சரி, 85 90 வயதுக்கு மேலே போனால் அது அவர்களுக்கு இயற்கை.
நேற்றிரவெல்லாம் நான் ஹாஸ்பிட்டலில் போய் நின்றுட்டு பார்த்தேன். நான் இல்லாட்டில் உங்களுக்கு சாவணும் போல ஆசையாக இருக்க மாட்டேன் சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க.
ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையில் போய் அந்த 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 விடுதிகளை இப்படி சுற்றி பார்த்தோன்னு வாங்க.
ஓட்டுக்கு ஓட்டு
சுற்றி பார்க்க கடவுளுக்கு 4 தரம் விழுந்து நன்றி சொல்லணுமா இருக்கும்.
தெரியும்,
என்னடா இவர்களை விட போகணுமே தான் இருக்கும்.
அப்படியே சந்நிதிக்கே திரும்ப போகணும் போல இருக்கும்.
இடே என்ன கடவுள் இந்த அளவுல வச்சுக்கிறானே, அப்பா நன்றிடா கடவுளா.
அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு அவங்களுக்கு படுற பாடு இருக்கே.
பாடு வைத்தியர்கள் எங்களை உயிரை காப்பாற்றி எடுக்கிறதுக்கு படுற பாடு வேதனை அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற இந்த தற்கொலை செய்கிற வேலைக்கே போக மாட்டீங்க. மற்ற தற்கொலை செய்து போட்டு அங்கே போன தற்கொலை செய்ய முயற்சி செய்து அங்கே போனால் அங்கே அடிப்பாங்க.
ஆ, அடிக்கத்தான் வேணும் உங்களுக்கு.
அடிப்பாங்க. பேருந்து நீங்கள் தப்பி வரைக்கும் பேருந்து தண்டப்பணம் கட்டித்தான் பெறும்.
ம்
அவ்வளோ பிரச்சனைகள். ஐயோ, ஒரு கொஞ்ச நேர கோபம் அப்பா, அதை டக்குன்னு தீர்த்து விடலாம்.
ம்
ஒழும்பி எங்கேயும் ஓடுங்க தாலே அந்த இடத்தை விட்டு ஓடினீங்கன்னா விஷயம் முடிஞ்சு.
ம்
தயவு செய்து இதை கருத்தில் கொள்ளுங்கோ.
ம்
இளைஞர்கள் ஜோதிகள் கூட செய்றீர்கள், கவனமாயிருங்கோ, வாழுங்கோ, வாழணும்.
ம் ம்
வாழ்க்கை வாழ்வதற்கே சாவதற்கல்ல.
ம்.
இல்லை, சந்தோஷமாக வாழுங்கள்.
எனக்கு அடுத்த ஒரு செய்தி ஒன்று இருந்தது, அந்த தீர்க்க முடியாத
என்னது?
ரணில் தெரிவித்தது சம்பந்தமா.
ஓ, அதுவும் சொல்லல.
ம் ம்.
கண்டுபிடிப்பு. ஸோ ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறேன்னு சொன்னால்
முக்கியமான கண்டுபிடிப்பு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் சொல்லியிருக்கிறார், சர்வதேசத்தால் தீர்க்க முடியாது எங்களுடைய இன பிரச்சனை.
ம்
எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறார்? எத்தனை வருட கண்டுபிடிப்பை இன்றைக்கு யோசிச்சு அவர் நான் நினைக்கிறேன் பதவியில் இருக்க இதை பற்றி எல்லாம் யோசிக்கலே, வீட்டை இருந்தோன்னு தான் யோசிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அதை இருக்க சொல்லிவிடுவோமே.
ம் ம்
ஓ, ஊடகம் ஒன்றுக்கு வழங்கியிருக்கிறார் போட்டி. அவர் சொல்லியிருக்கிறார், நான் இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதை எப்போதும் எதிர்த்து வந்துள்ளேன்.
ம் ம்
ஏனெனில் இலங்கையின் இனப்பிரச்சனையின் சர்வதேசத்தால் தீர்க்க முடியாது.
ம்
ஆகவே பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்ளக பொறிமுறையின் கீழ் நீதியை நிலைநாட்டுங்கள், யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள் என முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ம் ம் ம். ஆ.
பாதிக்கப்பட்டவர்களுடன் கலந்துரையாடுங்கள், மாகாண சபைகளுக்கு மேலதிக பொறுப்புகளை அதிகாரங்களை வழங்குங்கள், இனப்பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்பது குறித்து ஆராயுங்கள்.
ம் ம்
நான் இதற்காக பலமுறை முயற்சி செய்தேன். ஐநாவுக்கு இலங்கை அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், உள்ளக பொறிமுறையின் கீழ் தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், குற்றவாளிகள் யார் என்றாலும் தண்டியுங்கள்.
ம்.
இதனை செய்யக்கூடாது என நான் ஒருபோதும் தெரிவித்திருப்பதில்லை. இதன் காரணமாகவே நான் தேர்தல்களில் தோற்றேன்.
<laughs>
டேய் ஐயா ரணில் ஐயா, எங்கே ஐயா இருந்து கதைக்கிறீங்க? இவ்வளவு காலம் என்ன ஐயா செய்த நீங்கள்? அட பிரதமராக இருந்தார் எத்தனை தரம், ஜனாதிபதியா இருந்தார், தீர்க்கே இல்லை.
நான் ம் ம்.
சுடலை ஞான கதை கதைக்கிறேன்.
மற்றது பிரச்சனை இல்லை. இவர் என்னது ரணிலையாக வயசு மேலே போகுது, இன்னும் நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்கு சொல்லி சொல்லி கொண்டு.
இல்லை, அவருக்கு வயசு போகல. அவர் இப்போ நாளைக்கு அவர் தன்னை கூப்பிட்டா ஜனாதிபதியாக வருவார். அவருக்கு அதெல்லாம்
மற்றது என்ன சொல்ல வந்தேன் சொன்னால், அந்த பட்டில் அந்த இது போகுது, பிரச்சனை போகுது, அந்த பதை முகாம், அதோடையும் கொஞ்சம் ஞானம் பிறந்திருக்கும்.
ஓ ஓ
ஏதோ செய்ய குழம்பிட்டு சில
ஞானம் பிறந்துட்டு, ஞானம் குழம்பிட்டது இல்லையா அவருக்கு? அவர் குழம்பிட்டார். அதோட சோச்சுக்கிற இதெல்லாம் செய்யாம தமிழர்களுக்கு மாகாண சபைக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கட்டாம்.
அப்படியெல்லாம் சொல்றார். அப்ப இவர் கொடுக்குறாத அதுல இருக்கே இல்லையே, இருந்தவர் தானே, அப்ப ஏன் கொடுக்க இல்லை?
இவர் சொல்கிறேன்னு வயசு போயிடுன்னு சொல்லி மாறாட்டத்தில் அந்த ஆள் கதைச்சு கொண்டு இருக்குது. இவருக்கு சொன்னா விளங்கு இல்லை, இவருக்கு வயசு எல்லாம் போடிய நான் நினைக்கிறாரு.
ஐயோ கடவுளே, சீ அவற்றை அறிவு என்றும் தீட்டப்பட்ட அறிவுகள்.
ஆளுக்கு இப்போ மாறாட்டமாக போகுது. என்ன? ம்
அவர் புத்தியை தீட்டி கொண்டிருக்கிற இப்போ அதை கண்டுபிடிச்சிக்கிறேன்ட்டு சந்தோஷப்படு. தமிழற்ற பிரச்சனையை தீர்க்கிறாது சர்வதேசத்தால். எடை எங்களுக்கு 10 வயதிலேயே தெரியும் இந்தியா பெறாது சர்வதேசம் பெறாதுன்னு இல்லையே.
ம் ரைட்.
கடவுள்.
அப்போ நாங்கள் இதான் செய்தி தொகுப்புண்டைக்கு.
சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். என்ன, நன்றி, வணக்கம்.
ம் வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.